நான் பிறந்துட்டேன். இப்ப ஜாதகம் எனக்குன்னு ஒரு உருவாயிடுச்சு. எனக்குள்ள அது என்ன தாக்கத்தை உண்டு பண்ணுங்கிறத நம்ம உறவுகள் தெரிஞ்சுக்கணும். குறிப்பா அறிவியல் பூர்வமா தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், உறவுகள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
இந்த ஒன்ன வச்சே ஜாதகம் உண்மைன்னு ஒரு சொல்லிடலாம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், இந்த 5 பஞ்சபூதங்களினுடைய நிலைப்பாடு உங்களுடைய பிறப்பான ஒரு விஷயம் செயல்படணும்னா 2 விஷயங்கள் வேணும். ஒன்று இருப்பு, இன்னொன்று இயக்கம். இந்த இருப்பையும் இயக்கத்தையும் நிலைநிறுத்துவது. இந்த ஆன்மீகத்துல 4 மார்க்கங்கள் சொல்றான். ஒன்னு பக்தி மார்க்கம், இன்னொன்னு கர்ம மார்க்கம். ஐந்தே ஐந்து கிரகங்கள் தான் சார், 9 கிரகங்கள் இல்ல. நம்மளுடைய மனைவியே நம்மளுக்கு அடையாளம் தெரியாது, நம்மளுடைய குழந்தைகளே நம்மளுக்கு அடையாளம் தெரியாது. இதை உணர்த்துவது எது அப்படின்னா மணிப்பூரகம். ஒரு மனிதன் பிறப்பெடுக்கிறான். மொத்தம் 5 செயல்பாட்டு நிலைகள். சுவாதிஷ்டானம், ஒரு மனிதன் பிறந்து விட்டான் என்றால் அவனுக்கு ஒரு சாதாரண மனிதன் வாழ்வதற்கு இந்த 5 விஷயங்கள் வேணும். சுக்கிரன் பிடிப்பு, புதன் புரிந்து கொள்ளல், குரு அறிவு. 8, 9 தான் இதுல ரொம்ப மிக முக்கியமான கிரகம். ராகுவும் கேதுவும். கீழே பூமி. இதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய 5 நிலைப்பாடுகள் தான் உங்களுடைய வாழ்க்கை. இது அப்படியே சுருக்கி கொண்டு வந்து ராகுவையும் கேதுவையும் ஒன்னா சேர்த்துட்டீங்கன்னா அப்போ குரு தான் உங்களை இயக்கக்கூடிய தன்மை. அதனால்தான் அவனுக்கு
எனக்கு ஒரு 8 இயர்ஸ் தான் ரொமட்டாய்டு இருக்குங்க. மெயினா என்னால பெயின் கில்லர் இல்லாம இருக்கவே முடியாதுங்க. ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸ் தான் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதே விட்டுட்டேன். என்னால ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தேன்னா உட்கார்ந்து என்னால உடனே எழுந்து நடக்க முடியாதுங்க. யூடியூப் மூலமா தான் சாரோட வீடியோ பார்த்தேன். நான் பார்த்துட்டு சரி ஓகே ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு போலான்ட்டு வந்து சாரை பார்த்தேன். எனக்கு வந்து 2 மந்த்துக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. எல்லாத்துக்கும் என்ன அட்வைஸ் பண்றேன்னா, ரொமட்டாய்டு இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இது ரீச் ஆகணும். ஏன்னா சார் கிட்ட வந்துட்டா கம்பல்சரி கியூரபிள் தான்.
நான் பிறந்துட்டேன். இப்ப ஜாதகம் எனக்குன்னு ஒரு உருவாயிடுச்சு. எனக்குள்ள அது என்ன தாக்கத்தை உண்டு பண்ணுங்கிறத நம்ம உறவுகள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எனக்குள்ள என்ன தாக்கம் உண்டு பண்ணணும்னு எனக்கு தெரியணும் இல்லையா? குறிப்பா அறிவியல் பூர்வமா தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், உறவுகள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆமா இதெல்லாம் நடந்திருக்கு, எனக்கு ஓகே ஐயா கரெக்டா சொல்றாருன்னுவாங்க. அறிவியல் பூர்வமா அதை விளக்க முடியுமா?
கண்டிப்பா. இப்ப வந்து 2 விதத்துல விளக்கிடுவோம்.
நிச்சயமா.
அதாவது ஒன்று வந்து நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, கண்டுபிடிக்க முடியாத விஷயங்கள்,
ம். ம்.
கண்டுபிடித்த விஷயங்கள்.
ம்.
கண்டுபிடித்தது அறிவியல், நிரூபணமானது அறிவியல், நிரூபணம் ஆகாமல் இருப்பது அப்படின்ற ஒரு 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 சப்ஜெக்ட் இருக்கு.
ம். ம். ம்.
அதுக்கு வந்து நீங்க அந்த ட்ரையாங்கிள், பிளாக் ஹோல்ஸ், இன்னும் நிறைய எத்தனையோ விஷயங்கள் கண்டுபிடிக்காம இருக்கு. அது போல சில விஷயங்கள் நாம் இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை.
ம்.
நம்மளுடைய பிரெயின் சிஸ்டத்திலேயே இன்னும் வந்து சும்மா கொஞ்சம் இத்தனூண்டு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னும் பிரெயின் சிஸ்டத்தோட என்டையர் சிஸ்டம் இன்னும் கண்டுபிடிக்கல மெடிக்கல் ரீதியா.
சோ அது போல நம்மளுக்குள் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நிரூபணமான விஷயங்கள் ஒன்றாகவும் நிரூபிக்கப்படாத விஷயங்கள் ஒன்றாகவும் ரெண்டையும் சொல்லிடுவோம். ஏன்னா இயக்கத்தை பத்தி நம்ம பேசுறோம்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
பிறப்பு என்பது ஒரு மனிதனுடைய நிகழ்ச்சிகளை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னும் போது அதை பத்தி நம்ம பேசினாதான் தெளிவாக இருக்கும். இப்ப நம்ம முதல்ல ஒரு விஷயங்கள் சொன்னோம், பஞ்சந்திரியங்கள் அந்த கரணங்கள்னு ஒரு விஷயத்தை சொல்லிட்டோம். இப்ப இந்த இரண்டுமே எவ்வாறு செயல்படும், இது இருந்தால்தான் பதிவுகள், பதிவுகள் இருந்தால்தான்ற விஷயங்களை நம்ம நிறைய பேசிட்டோம்.
ம்.
இப்ப இது எப்படி மனிதர்களுக்குள் செயல்படும்?
அதுதான் கேள்வி. அது அறிவியல் பூர்வமா எப்படி செயல்படும்?
அதான் செயல்படும். இந்த மனிதர்களுக்குள்ள ஞானிகள் சொல்வதோ மற்றவர்கள் சொல்வதோ 7 விதமான சக்கரங்கள் செயல்படுகிறதா சொல்றாங்க.
ஆமா, ஆமா.
இது ஆன்மீகத்துல நிறைய இடங்கள்ல நம்ம சொல்லப்படுகிறது. அதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, குண்டலினின்னு சொல்றாங்க, வேற ஏதோ விஷயங்கள் சொல்றாங்க. பொதுவாக இந்த 7 சக்கரங்களினுடைய நிலைப்பாடுகளை பற்றி பேசுகிற பொழுது இது நிரூபிக்கப்படாத ஒன்று, எதெல்லாம் நிரூபிக்கப்படவில்லையோ அது மெய்ஞானத்தில் வருகிறது, எதெல்லாம் நிரூபிக்கப்பட்டதோ அது அறிவியலில் வருகிறது. இப்ப நிரூபிக்கப்படாத ஒரு விஷயங்களை நம்ம பற்றி பேசுகிற பொழுது இது இது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா இதை பத்தி நிறைய ஞானிகள் இந்த பாதையில பயணப்பட்டிருக்காங்க, அதனால இதுவும் ஒரு வகையில் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அப்போ 7 சக்கரங்களை பத்தி பேசுகிறோம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசரம். இந்த 7 சக்கர நிலைப்பாடுகளில் தான் நம்மளுடைய சூத்திரங்கள் பொதிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த சூத்திரங்களின் பிரகாரம் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க.
ம்.
இந்த 7 சக்கரங்கள் தான் ஒரு புனித நிலையில் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த 7 சக்கரங்களை நம்ம பத்தி பேசுகிற பொழுது தனி மனிதனுடைய செயல்பாட்டு நிலைகளை செயல்படுத்தக்கூடிய ஒர்க் ஸ்டேஷன்ஸ் இதெல்லாம்.
ம்.
மூலாதாரம் உங்களுடைய மூலம் எதுவாக இருந்ததோ அது. சுவாதிஷ்டானம் நீங்கள் என்னவாக ஆகப் போகிறீர்களோ, என்னவாக செய்ய போகிறீர்களோ, இந்த மாதிரியான விஷயம். மணிப்புரகம் உங்களுடைய வாழ்க்கையை நடத்துவதற்குண்டான விஷயம். அநாகதம் நீங்கள் வாழ்க்கையை புரிந்து கொண்ட விஷயம் அல்லது வாழ்க்கையை உங்களை புரிந்து கொண்ட விஷயம். இந்த மாதிரி அடுக்கடுக்கான விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் ஒர்க் ஸ்டேஷன். இந்த ஒர்க் ஸ்டேஷன் பிரகாரம் தான் நம்மளோட செயல்பாடுகள் தீர்மானிக்கப்படுகிறது. இதனுடைய நம்மளுடைய பிறப்பு எவ்வாறு இருக்கிறது அப்படின்னு பார்க்கிற பொழுது இந்த பிரபஞ்சத்திற்கும் நம்மளுக்கும் உண்டான தொடர்பு என்ன? பிறப்பை பத்தி சொல்லிட்டோம், அறிவியலை பத்தி சொல்லிட்டோம், இதை பத்தி சொல்லிட்டோம்.
ஆமா, ஆமா. ம்.
இதுக்கு நடுவுல நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கிற பொழுது நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு 5 விஷயங்கள் இருப்பதாக கண்டுபிடித்திருக்காங்க.
ம்.
இதை தவிர இந்த பிரபஞ்சத்தில் இந்த 5 விஷயங்களை தவிர வேறு எதுவுமே இல்லை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான், இதுல ஒன்றும் பெரிய பூடகமெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. பஞ்சபூதங்கள் தான், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த நிலையில் தான் இதுதான் அவைலபிலிட்டி சோர்சஸ். சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவைலபிலிட்டி சோர்சஸ் இந்த 5 நிலைப்பாடுகள்ல தான் இருக்கு. அப்ப இந்த 5 நிலைப்பாடுகள்ல தானே ஒண்ணு உருவாகணும்னா உருவாகும்.
ம்.
ஏன்னா இதான் அவைலபிள் சோர்சஸ், இதான் மூலம், இதான் உங்களுடைய ரா மெட்டீரியல்.
ம்.
இதுல இருந்து தான் உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் வரும். அந்த ப்ராடக்ட் எதுல இருந்து வரும்? இந்த ரா மெட்டீரியல் இருந்து தான் வரும். அப்ப அந்த ப்ராடக்டினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? இந்த 5 பஞ்சபூதங்களினுடைய நிலைப்பாட்டுல தான் இருக்கும். இந்த 5 பஞ்சபூதங்களினுடைய நிலைப்பாடு உங்களுடைய பிறப்பான உடம்பான இந்த நிலைகள்ல இது செயல்படும். இப்ப இன்னொரு ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம்.
ம்.
நம்ம பிறக்கும் போது ஒரு 2.5 கிலோ இருந்தோம்.
ஆமா, ஆமா.
சரிங்களா? இப்ப நான் ஒரு 90 கிலோ இருக்கேன். இப்போ இந்த 78 கிலோ எங்கிருந்து வந்தது, எதுவாக வந்தது அப்படின்னு போதுதான் இதை சிந்திக்கிறான் நம்மாலு. சார், நம்ம பேசுறது வந்து ஒரு நார்மலான பேச்சு கிடையாது, ரொம்ப இன்டெப்தா நம்ம பேசுறோம்.
ம். ம். ம்.
அப்ப இது இந்த 78 கிலோ எதுவாக இருந்து எதுவாக வந்தது? சதையாக வளர்ந்தது, நரம்பாக வளர்ந்தது, ரத்தமாக வளர்ந்தது, மேலோட்டமாக பேசலாம். டெப்தா உள்ள போய் பாருங்க, எதுவாக வந்தது, எப்படியாக வளர்ந்தோம் அப்படின்னு பார்க்கிற பொழுது இந்த அவைலபிள் சோர்சஸ் பஞ்சபூதங்களாகத்தான் இருக்கிறது. அந்த பஞ்சபூதங்களினுடைய நிலைப்பாடுகளை தான் இந்த 6 சக்கரங்களை சூட்சமாக வைத்திருக்கிறாங்க. இது ஒர்க் ஸ்டேஷனா இருந்து வேலை பார்த்துட்டே இருக்குது. இந்த பஞ்சபூதங்களினுடைய நிலைப்பாடு, நீர் தத்துவார்த்தங்கள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முழு நீர், நெருப்பு, நமக்குள்ள இருக்கக்கூடிய உஷ்ணம், உஷ்ணம் இல்லைன்னா நம்ம செத்துருவோம்,
இல்ல. உண்ம, உண்ம, உண்ம. ம்.
இயக்கம் இருக்காது. அப்ப உஷ்ணம், நெருப்பு இருக்கிறது. காற்று சுவாசிக்கலன்னா நம்ம போயிடுவோம். அப்ப இது போல இந்த பஞ்சபூதங்களினுடைய நிலைப்பாடு, நிலம் இருக்கிறதா? இருக்கிறது, தசையாக இருக்கிறது, உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஆகாயம் இருக்கிறதா? இருக்கிறது. எல்லா தத்துவார்த்தங்களையும் ஒரு மனித உருவமாகத்தான், ஒரு உருவமாகத்தான் இந்த மனிதன் இருக்கிறான்.
அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில்ங்கிற மாதிரி சொல்றீங்க.
அதற்கு தான் இப்ப சொல்ல வந்ததே.
ஆ.
இவ்வளவு நான் பூடகமாக பேசிட்டு வந்து அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில். அண்டத்தில் என்ன இருக்குது? இந்த 5 விஷயங்கள் தான் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 5 விஷயங்களில் இருக்கக்கூடிய வேதியியல் பொருட்கள் அது நிரூபணப்படுத்தப்பட்டது, அது அறிவியலுக்குள்ள வந்துட்டது. ஆனால் வேதியியல் பொருட்கள் இல்லாமல் எங்களுக்கு நிரூபணம் இல்லாத ஒரு மெய்ஞான தன்மையில இந்த 5 விஷயங்கள் தான் பொதுவாக இருப்பதாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. அது ஒரு ஒரு விஷயத்திலையும் ஒரு ஒரு விஷயங்கள் நிரூபணப்படுத்தப்பட்டது. வேதியியல் இருக்குது, அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, கெமிஸ்ட்ரி இருக்கு, பயாலஜி, நிறைய விஷயங்கள் அது உள்ள இருக்கு. ஆனால் பொதுவாக இந்த 5 விஷயங்கள் தான் அவைலபிள் சோர்ஸ். அந்த 5 விஷயங்கள் தான் நீங்க உருவாக்கப்பட்டிருக்கீங்க. அந்த 5 விடயங்கள் தான் உங்களை வளர்த்து இருக்கிறது. இத்தினூண்டு ஆழ விதை, இவ்வளவு பெரிய ஆலமரமா யார் எட்டு வந்து ஏதாவது கொட்டுறாங்களா, கட்டுறாங்களா, செதுக்குறாங்களா? எதுவுமே இல்லையா, அது பாக்க வளருது. அப்ப எங்க இருந்து வளர்கிறது?
இந்த 5 விஷயம் தான்.
இந்த 5 விஷயம் தான் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை அது பெற்றுக்கொள்கிறது. இது கொஞ்சம் டெப்தான ஒரு விஷயம், பெற்றுக்கொள்கிறது. அதே போல தான் மனிதனும் பெற்றுக்கொள்கிறான். அப்புறம் அவனுடைய இயக்கம் எப்படி இருக்கும்? இந்த பஞ்சபூதத்தினுடைய தன்மையில் இருக்கும். அப்ப அவன் நீர் தத்துவத்தில் எப்படி வேலை பார்ப்பான்? உங்களுடைய நீர்நிலைகள் எப்படி, உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நீர் தத்துவம் எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னும் போது நீர் தத்துவம்னு எடுத்துக்கிறப்ப நம்ம பயாலஜிக்கல் ரீதியா போயிடலாம். உங்களுடைய யூரின் பிளாடரு, உங்களுடைய கிட்னி லெவலு, இது எங்க இருக்கு? சுவாதிஸ்தானத்துல இருக்கு, தொப்புள் பகுதியில இருக்கு. அடுத்து அநாகதத்துக்கு வந்துடுறோம். அநாகதத்துக்கு வந்துடும் போது பசி, உணவு, ஜீரணத்தன்மை எல்லாம் இதுல இருக்கு. நெருப்பு தத்துவம் வந்தாச்சா?
ம். ம்.
ஆகாய தத்துவம் புரிதலுக்குள்ள வந்துடுறீங்களா? இங்க வரும்போது காற்று, காற்று தத்துவம் ஃபுல்லா லங்ஸ், ஹார்ட் எல்லாம் பிராணவாயு இங்க இருக்கு.
புரியுது.
சோ இதனுடைய அடிப்படையில் எல்லாம் தீர்மானிக்கப்பட்டு நிகழ்ந்து கொண்டே இருப்பதை நாம் அனுபவத்தில் உணர்கிறோம். யாரும் சொல்ல வேண்டியதில்லை. உங்களுடைய உருவாக்கம் எங்கிருந்து வருகிறது? சுவாதிஷ்டானத்திலிருந்து வருகிறது. விதையும் கருமுட்டையும் சுவாதிஷ்டானத்திலே பிறக்கிறது. அதற்கு கீழே இருக்குது மூலாதாரம். அப்ப நீங்கள் என்ன மூலமாக இருந்தீர்களோ அதைத்தான் உங்களால் உருவாக்க முடியும். இது வந்து மெய்ஞான ரீதியாக.
நம்மால் உணரப்படாமல் நம்மளுக்குள் இயக்கம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. சார், ரெண்டு விஷயம் வேணும். ஒரு விஷயம் செயல்படணும்னா இரண்டு விஷயங்கள் வேணும். ஒன்று இருப்பு, இன்னொன்று இயக்கம். இது இருந்தால் தானே செயல்படும்.
ஆமா, வெறும் இருப்பு மட்டும் இருந்தால் வேஸ்ட், வெறும் இயக்கம் மட்டும் இருந்தால் வேஸ்ட்.
வேஸ்ட். அப்ப இந்த இருப்பு இயக்கம், இருப்பு என்பது நம்மளுடைய உடல் உள்ளுக்குள் தன்னிச்சையாக நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் இயக்கம். இந்த இருப்பையும் இயக்கத்தையும் நிலைநிறுத்துவது பிரபஞ்சமாகிய சுவாசம்.
ம்.
இந்த சுவாசம் உள்ள போலன்னா இந்த உடம்பும் இல்ல, உள்ள இருக்கக்கூடிய இயக்கமும் இல்லை. இப்ப இதை வேற உதாரணத்துல சொல்றேன் பாருங்க.
ம்.
இப்ப வந்து ஒரு கிரைண்டர் தயார் பண்ணியாச்சு.
ம்.
அந்த கிரைண்டர் நம்ம உடம்புன்னு வச்சுக்கோங்க.
ம்.
கிரைண்டர் இருக்கு, அது சுத்தும், அது இயக்கம். சுத்தணும்னா என்ன வேணும்? எலக்ட்ரிக் வேணும்.
ம்.
பிளக்க போட்டு பிளக்க சுவிட்சை போட்டால் தான் அது வேலை செய்யும். அந்த பிளக் சுவிட்ச் தான் சுவாசம்.
ம்.
அப்ப அந்த சுவாசம் என்ன அடிப்படையில் நம்மளுக்குள் செல்கிறதோ, உங்களுடைய உடம்பினுடைய கட்டமைப்பு, நீங்கள் ஆலமரமா மாமரமா, உங்களுக்கு 2 லிட்டர் வேணுமா 3 லிட்டர் வேணுமா, அந்த சுவாசத்தை தான் உங்களால் எடுக்கவே முடியும். இந்த சுவாசத்தை மாற்றுகிற பொழுது உங்களுடைய கட்டமைப்பை மாற்ற முடியும்னு கண்டுபிடிச்சான் நம்மால்.
ம்.
அதுதான் பிராணாயாமமாக, வாசியாக, மூச்சு பயிற்சி, எத்தனையோ விஷயங்களாக சொல்லப்படுகிறது.
ம். ம்.
அது யோக மார்க்கத்துல வந்துடும். இதை கண்டுபிடிக்கிற பொழுது 4 மார்க்கங்கள் சொல்றாங்க. அந்த மெய் இதுல சொல்லுகிற பொழுது ஆன்மீகத்தை நோக்கி பயணப்படுறது.
ம்.
அந்த ஆன்மீகத்துல 4 மார்க்கங்கள் சொல்றாங்க. ஒன்னு பக்தி மார்க்கம், இன்னொன்னு கர்ம மார்க்கம், இன்னொன்னு யோக மார்க்கம், இன்னொன்னு ராஜமார்க்கம். இந்த 4 விதமான மாற்றங்கள் சொல்றாங்க. இந்த 4 விதமான விஷயங்கள்ல யோக மார்க்கமும் ராஜமார்க்கமும் நம்மளுடைய நிலைப்பாடுகள்ல மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அது நம்மளுடைய கர்ம கட்டமைப்பை மாற்றக்கூடிய சூத்திரத்தை கண்டுபிடிச்சா, நம்ம இப்படிதான் பிறந்துட்டோம், இதுதான் என்னுடைய பிறப்பு, இதை மாற்ற முடியுமா அப்படின்னு முயற்சி எடுத்தாங்க பாருங்க. அவங்க கண்டுபிடித்த வழிமுறைகள் இதெல்லாம் இருக்குது. வழிமுறை இருக்கு. யாருகிட்ட இருக்கு? எங்கு படைப்பு நிகழ்ந்தது? மூலத்திலிருந்து நிகழ்ந்தது. மூலம் என்பது எது? நாம் இருக்கக்கூடிய இந்த பூமியும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இத்தனை விஷயங்களும் தான் மூலம். இதை மாற்றுகிற பொழுது நாம் மாற்ற முடியும் அப்படின்னு இந்த ஒர்க் ஸ்டேஷன்ல என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி அதனுடைய செயல்பாட்டு தன்மைகளை மாத்துனாங்க. முதல்ல உங்களுடைய ஒர்க் ஸ்டேஷன் என்ன செய்யுமோ அதை கண்டிப்பாக செய்து கொண்டே இருக்கும்.
ம்.
அது இப்போ இதை வந்து ப்ரூஃப் பண்ண முடியுமா அப்படின்னா, இப்போ இந்த பிரபஞ்சத்திற்கு அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில்னு சொல்லியாச்சு.
ம். ம். ம்.
இப்ப அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் அப்படின்னு சொல்லுகிற பொழுது கிரகங்களை எடுக்கிறாங்க. நம்மை சுற்றி உள்ளது கிரகங்கள் தான்.
ம்.
இந்த சூரிய வழி பாதையில நம்மளை சுற்றி உள்ளது கிரகங்கள் தான். அப்ப கிரகங்களினுடைய தன்மைகள் எடுக்கிறாங்க.
ம்.
இந்த கிரகங்களினுடைய தன்மைகள் உங்களுக்குள்ள எப்படி வேலை செய்யுது?
ஆமா, அது முக்கியமான கேள்வி இல்ல. ம்.
முக்கியமான கேள்வி இல்ல. இப்ப அந்த அந்த கிரகங்களுடைய தன்மைகள் வேலை செய்கிற பொழுது நம்மளுடைய உடம்புடைய பிரிவுகள் எடுக்கிறாங்க பாருங்க. 5 5 கிரகங்கள் தான் சார், 9 கிரகங்கள் இல்ல.
ம்.
5 கிரகங்கள் நம்மளுடைய செயல்பாட்டு நிலைகள்ல.
ம். 9 மறந்துருங்கன்றீங்க.
9 5 நான் சொல்லுகிற பொழுது உங்களுக்கு அதனுடைய விளக்கம் புரியும்.
5 நினைவுல வச்சுக்கோங்க. 5 மட்டும்.
ஒரு மனிதன் பிறப்பெடுக்கிறான், சரிங்களா சார்? ஒரு மனிதன் பிறப்பெடுக்கிறான். மொத்தம் 5 செயல்பாட்டு நிலைகள், செயல்படக்கூடிய நிலைகளை 5 5 தான். சுவாதிஷ்டானம், ஒரு மனிதன் பிறந்து விட்டான் என்றால் அவனுக்கு வாழ்க்கை பற்றிய பிடிப்பு இருக்க வேண்டும். வாழ்க்கை பற்றிய பிடிப்பு இல்லைன்னா நாம எதுக்கு தொழில் பண்ணணும், நாம எதுக்கு வாழணும், சும்மாவே இருந்துட்டு போலாமே. இப்ப வாழ்க்கை பற்றிய பிடிப்பு, அந்த பிடிப்பு எதை சார்ந்து இருக்கிறது, அதை சொல்லுவதுதான் சுவாதிஷ்டானம். அதான் நீர் தத்துவம். அந்த வாழ்க்கை பற்றிய பிடிப்பை சொல்லுவது கிரக நிலைப்பாடுகள்ல ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். அவன் தான் வாழ்க்கையினுடைய நிலைப்பாடு. வாசனை திரவியங்களுக்கு சொந்தக்காரன், காதலுக்கு சொந்தக்காரன், இனப்பெருக்கத்துக்கு சொந்தக்காரன், அடங்கறதுக்கு சொந்தக்காரன், அலங்காரத்துக்கு சொந்தக்காரன். வாழ்க்கை பற்றிய பிடிப்பு இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்க சன்னியாசி. அடுத்து இந்த வாழ்க்கை பற்றிய பிடிப்பு ஏற்பட்டுடுது. இந்த வாழ்க்கை பற்றிய பிடிப்பு ஏற்படுத்தோம்னா வாழ்க்கை வாழணும் இல்லையா? வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு குணாதிசயம் வேணும். என்ன மாதிரியான குணாதிசயம், என்ன மாதிரியான செயல் அமைப்பு நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை பார்க்கிறீர்கள், உள்வாங்குகிறீர்கள், வெளிப்படுத்துகிறீர்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இல்லைன்னா நான் முதல்ல சொன்ன பாருங்க, நம்மளுடைய மனைவியே நம்மளுக்கு அடையாளம் தெரியாது, நம்மளுடைய குழந்தைகளே நம்மளுக்கு அடையாளம் தெரியாது.
ம்.
இதை உணர்த்துவது எது அப்படின்னா மணிப்பூரகம், புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங். அது இல்லைன்னா உங்களால் தொடர்பே கொள்ள முடியாது யாரு கூடயும். இதற்கு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கிரகம் புதன். பார்த்தல், உள்வாங்குதல், புரிந்து கொள்ளல், வெளிப்படுத்துதல், இது புதன்.
ம். சுக்கிரன் புதன் வந்துட்டு.
சுக்கிரன் புதன் வந்தாச்சு.
ம்.
இப்ப அடுத்து இந்த பார்த்தல், புரிந்து கொள்ளல், வெளிப்படுத்துதலை நீங்கள் எவ்வாறு உணர்ந்து கொள்கிறீர்கள், அதை எந்த அளவில் வெளிப்படுத்த வேண்டும், அது எதற்கு வெளிப்படுத்த வேண்டும், எப்பொழுது வெளிப்படுத்த வேண்டும், இந்த மாதிரியான அறிவை கொடுப்பது அநாகதம். இதற்கு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கிரக காரகங்களை பார்க்கிற பொழுது குரு. இப்ப அநாகதத்துக்கு குரு வந்தாச்சு.
ம்.
அடுத்து விசுக்தி. இந்த விசுக்தி நம்மளுடைய மூலத்தினுடைய தன்மைகளை சொல்றேன். நான் அறிவியல் காரணங்களுக்குள்ள வரும்போது இதனுடைய இந்த விசுக்தியினுடைய தன்மைகளை நான் சொல்றேன். இந்த விசுக்தி இப்ப நீங்க வாழ்க்கையில பிடிப்பு ஏற்பட்டாச்சு, புரிஞ்சிட்டீங்க, அதை எப்படி செயல்படுத்தணும்னு தெரிஞ்சிட்டீங்க. செயல்பாட்டுக்கு காரணமாக இருப்பது விசுக்தி. சிம்பிளான ஒரு விஷயம், தலையும் உடம்பும் சேர்ற இடம்.
ம்.
இது இல்லைன்னா எதுவுமே வேலை செய்யாது.
நீங்க சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் சொன்னீங்க இல்லையா, அந்த மெமரி அங்க அங்க இங்க இருக்கு.
இங்க இருக்கு இந்த மெமரியினுடைய செயல்பாடு இங்க இருக்கு.
ம். ம். ம்.
இந்த கண்டம் கட்டாயிடுச்சுன்னா என்ன பிரயோஜனம் அந்த உடம்புக்கும் தலைக்கும்? அதனாலதான் இதை அண்டம்னு வச்சுட்டான், இதை பிண்டம்னு வச்சுட்டான்.
ம்.
இதை ரெண்டும் இணைக்கக்கூடிய இடம் இது. நீங்கள் என்னவாக பிறந்திருக்கிறீர்களோ அதை செயல்படுத்தக்கூடிய நிலைப்பாடு இந்த விசுக்தி. அதனாலதான் விசுக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அதுக்கு கண்டம்னு பேர் வச்சான். அப்போ இதுதான் செயல்பாட்டு நிலை. இந்த கண்டம் தான் செயல்பாட்டு நிலை. இந்த பின்னாடி இருக்கக்கூடிய டிஸ்க் கட்டாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, செயல்பட முடியுமா?
ம். ம்.
அப்ப இந்த செயல்பாட்டு நிலையை சொல்லுவது இந்த விசுக்தி சக்கரம்.
ம்.
சனி இங்கதான் நீங்க எப்படி செயல்படணும், எந்த அளவுல செயல்படணும், உங்களுடைய செயல்பாட்டை எல்லாம் தீர்மானிப்பது விசுக்தி.
ம்.
இதுதான் கர்மா, இதுதான் ஃபார்முலா, இதுதான் சூத்திரம். இப்போ ஒரு வாழ்க்கை பற்றி பிடிப்பு ஏற்பட்டுட்டது, புரிந்து கொள்ளல் வந்தாச்சு, அறிவு வந்துட்டது, இதற்கான உழைப்பு கிடைத்தாச்சு. இதற்கு சக்தி வேண்டும் அல்லவா?
ம்.
அந்த சக்தியை வழங்குவது ஆங்ஜா என்ற நிலைப்பாடு. ஆங்ஜா தான் உங்களுடைய சக்தி, உங்களுடைய முழுக்க உண்டான சக்தி ஆங்ஜா தான். அந்த ஆங்ஜாவினுடைய நிலைப்பாடு எவ்வளவு தீவிரமாக இருக்கிறதோ அப்போ அந்த அளவுக்கு உங்களுடைய தீவிரமான செயல்பாடுகள் இருக்கும், எஃபிசியன்சி இருக்கும் உங்ககிட்ட. அதை சொல்லுவது கிரக காரகங்களில் செவ்வாய். இப்போ சுக்கிரன் பிடிப்பு, புதன் புரிந்து கொள்ளல், குரு அறிவு, சனி உழைப்பு, சக்தி செவ்வாய்.
செவ்வா. ம்.
சரிங்களா? இப்ப 5 கிரகங்கள், 5 நிலைப்பாடுகள். இந்த 5 நிலைப்பாடுகள் தான் ஒரு சாதாரண மனிதன் வாழ்வதற்கு, வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு, அல்லது வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை செய்வதற்கு இந்த 5 விஷயங்கள் வேணும். இந்த 5 விஷயங்கள்ல ஒண்ணு குறைஞ்சா கூட அவனால் வாழ்க்கை என்பது வாழ முடியாது.
ம்.
அடுத்து நாம் உயிர் வாழக்கூடியது. இப்ப இது வந்து இயக்கம், இந்த 5 விஷயமும் இயக்கம்.
ம்.
இப்ப இருப்புக்குள்ள வருவோம்.
ம்.
இருப்பு, இந்த உடல், இந்த உடலை நிலைநிறுத்துவதற்கு என்ன வேணும்? சுவாசம் வேணும். அந்த சுவாசம் 2 நிலைகளில் வேலைப்படுகிறது. இயங்குவதற்கு ஒரு சுவாசமும், இருப்பதற்கு ஒரு ஆக்சிஜன் ரெண்டா கொடுக்குறாங்க.
ம். ம்.
2 டியூப்ல போகுது. ஒரு டியூப்ல உங்க உடம்ப நிலைநிறுத்திக்கணும், இன்னொரு டியூப்ல உங்களை செயல்படவும் வைக்கணும்.
ம்.
அப்போ அது சூரிய சுவாசம், சந்திர சுவாசம்.
ம். அங்க வந்துருது சூரியன் சந்திரன் வந்து மூச்சுல வந்துருது.
அங்க வந்து சூரியன் சந்திரன். சந்திரன் என்பது இயக்கம் சார்,
இடகலை பிங்கலைங்கிறது இதுதான்.
இடகலை பிங்களை தான்.
ம்.
சூரிய சுவாசம், சந்திர சுவாசம்.
ம்.
இதை வைத்துதான் ஜோதிடத்துல லக்னமே எடுக்கப்பட்டது. 60 நாழிகைக்கு ஒரு முறை, 60 நாழிகைக்கு ஒரு முறை சுவாசம் மாறி ஓடும். இருப்புல 60 நாழிகை ஓடும், இயக்கத்துக்கு 60 நாழிகை ஓடும், ஈடால 60 நாழிகை ஓடும், பிங்களால 60 நாழிகை ஓடும். சுவாசம் மாறுகிறது தான் லக்னம். இந்த ராசியிலிருந்து ராசிக்கு லக்னம் மாறிச்சுன்னா உங்களுடைய சுவாசம் மாறிட்டுதுன்னு அர்த்தம். இந்த சுவாசத்தை மாற்றுவதற்கு உண்டான பல்வேறு விஷயங்கள் யோக முறையில சொல்லியிருக்காங்க, சரகலை அது இதுன்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம்.
இப்ப நம்ம செயல்பாட்டு நிலைகள்ல வர்றதுனால இப்போ சூரியனும் சந்திரனும் வந்தாச்சு.
ம்.
ஏற்கனவே 5 கிரகம் இருக்கு, 7 ஆச்சுங்களா?
ம். ம்.
9வது கிரகம் 8 9 தான் இதுல ரொம்ப மிக முக்கியமான கிரகம், ராகுவும் கேதுவும். ராகு என்பது ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம், தந்தை வழி பாட்டனார் உறவுன்னு சொல்றாங்க.
ம்.
அப்படின்னா ஹெரிடிட்டரியா வருது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவியல்ல சொன்னா டிஎன்ஏன்னு சொல்லலாம்.
ம்.
அப்போ உங்களுடைய மூலத்திலிருந்து உங்களை கொண்டு வந்து உங்களிடத்தில் சேர்ப்பது ராகு.
ம். அதான் இங்க ராகுவின் காதல்.
அதனாலதான் ராகுவின் காதலன்.
ஆ.
இதை பத்தின விஷயங்களை பேசினதுனால தான், கண்டுபிடித்ததுனால தான் எனக்கு ராகுவின் காதலன்.
ம்.
இப்போ உங்களுடைய முப்பாட்டனரிடமிருந்து உங்களுடைய வரக்கூடிய அந்த விஷயங்களை உங்களிடத்தில் கொண்டு வந்து இதே உருவ அமைப்பை, இதே தத்துவத்தை, இதே செயல்பாட்டு நிலைகளை, இதே உடல் அமைப்புகளை உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது ராகு. இதை வளர்த்து கொடுப்பது ketu. அதில் தான் புறத்தில் ராகு, அகத்தில் ketu. உள்ளுக்குள்ள இருக்கிற இயக்கம் பூமிக்குள்ள இருக்குது. விதை விதைச்சிட்டாருங்க, அந்த ஆண் விதைத்து விட்டான். அந்த விதையை வளர்த்தது எது?
ketu.
ketu, தந்தை, தாய். இப்போ இது பூமி, இது விதை, விதைச்சிட்டாங்க. இந்த விதை வளர்கிறது, இதுதான் வாழ்க்கை. வளர்கிற பொழுது எவ்வாறெல்லாம் வளர்கிறது? வாழ்க்கை பற்றிய பிடிப்பு, புரிதல், அறிவு, உழைப்பு, சக்தி. இப்போ 9 கிரகம் வந்தாச்சா?
ம்.
9 கிரகம் வந்தாச்சு. இப்போ இந்த 9 கிரகத்தினுடைய நிலைப்பாடுகளையும் மெய்ஞானத்துல சொல்லிடுறேன். இந்த 9 கிரகத்தினுடைய நிலைப்பாடுகளையும் இந்த வாழ்வியல் 5 கிரகம் சொன்ன பாத்தீங்களா நடுவுல, இது வந்து தாய், இதனுடைய விதை, இது இப்படி விருட்சமாயிட்டே போகுது, கீழே பூமி, இதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய 5 நிலைப்பாடுகள் தான் உங்களுடைய வாழ்க்கை.
ம். ம்.
இது அப்படியே சுருக்கி கொண்டு வந்து ராகுவையும் கேதுவையும் ஒன்னா சேர்த்துட்டீங்கன்னா நீங்க யாருன்ற தத்துவம் தெரிஞ்சிடும்.
ம்.
உங்க தாய் யாருன்னு தெரிஞ்சிடும் இல்ல, எப்படி உருவாக்கம்னு தெரிஞ்சிரும்ல, என்னுடைய தந்தை விதைத்த விதை என்னன்னு தெரிஞ்சிரும்ல, என் விதைக்குள் என்ன இருக்குன்னு தெரிஞ்சிரும்ல.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இந்த ராகுவும் கேதுவும் இணைந்தால் தான் சார் வாழைன்னு சொல்றான்.
ம்.
அந்த வாழையோட சிம்பிள் பாருங்க. ஒரு பாம்பு வாயில தன்னுடைய வாழை பிடிச்சிருக்கும். அப்போ மூலம் எது, உருவானது எது? இதை கொஞ்சம் கொஞ்சமா அடக்கிட்டு வந்தீங்கன்னா நான் யார் தத்துவம் தெரியும்.
ம்.
இது அனைத்துமே கிரகம். ஏன்னா அந்த கிரகம்னு பத்தி பேசுகிற போது ஜோதிடத்தை எடுத்துக்கோங்க, ஜோதிடத்தை எடுங்க. ஆனால் இது அவைலபிள் சோர்ஸ், உங்களுக்கு வேற சோர்ஸ் கிடையாது. இந்த சூரிய வட்ட பாதையில இருக்கக்கூடிய சோர்ஸே தான். அப்ப இதனால் தான் நீங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த உருவாக்கத்தினுடைய சூட்சும நிலைப்பாடுகள் இது.
2.5 கிலோல இருந்து நீங்க 75 கிலோ 80 கிலோ வர்றதுக்கான காரணம் இந்த அத்தனை கிரகம் சேர்ந்து தான் சொல்றேன்.
இந்த அத்தனை கிரகத்தினுடைய சேர்க்கையும் இந்த அத்தனை கிரகத்தினுடைய செயல்பாடுகளும் தான் வாழ்க்கை.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. இது அறிவியல் ரீதியா எப்படி சொல்றது?
இப்ப அதான் முதல்ல சொல்லிட்டோம் இல்லையா, முதல்ல மெய்ஞானம் ரீதியாக, இப்ப அடுத்த அறிவியல் ரீதியாக.
ஆமா, சொல்லியாச்சு.
இப்ப இந்த அறிவியல் ரீதியாக அப்படின்னு நம்ம எடுக்கும் போது நம்ம ப்ரூஃப் கொடுக்க வேண்டியதா இருக்கு. இன்றைய காலம் நிரூபணப்படுத்த விஷயங்கள் தான் அறிவியல்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்படின்ற இந்த உடல் அமைப்புகளில் இயங்கக்கூடிய தன்மைகள் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த தன்மைகளை பார்க்கிற பொழுது நாம் உடல் உறுப்புகளுக்குள் என்ன விதமான தன்மைகள் இயங்குகிறது, அது எந்த கிரகங்களை சார்ந்து இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டுக்கும் கம்பாரிசன் பார்க்கிறோம்.
ம்.
சும்மா நம்ம ஒரு இடத்துல இருந்து எடுத்து பேசிட முடியாது அல்லவா? அப்ப அதற்குள்ள ப்ரூஃப் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியும். அப்படின்னா இந்த உங்களுடைய ஒட்டுமொத்த இயக்கத்திற்கு உண்டான சூத்திரதாரி யாரு? மூளை. அந்த மூளையினுடைய அறிவு, அது பிரித்து கொடுப்பது எல்லாத்தினுடைய CPU மூளை. அது வந்து குரு சார். நீங்க குருவுக்கு ஜோதிடத்தில் என்னென்ன காரகங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ, பொதுவா ரெண்டு விஷயம் எடுத்துக்கலாம். புத்திர காரகன் எடுத்துக்கலாம், தனக்காரகன் எடுத்துக்கலாம். அதே போல சனிக்கு ஒரு காரகங்கள் எடுத்துக்கலாம்,
அதை வச்சு சொல்றப்ப கொஞ்சம் ஈஸியா புரிஞ்சிடும்.
புரிஞ்சிடும் இல்லையா? இப்போ வந்து இந்த புத்திரக்காரகன் தனக்காரகன் அப்படின்றத எடுத்துக்கலாம். அப்புறம் அறிவுன்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் நல்லவர்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறமா தெய்வம்னு சொல்லியிருக்காங்க, ஆன்மீகம்னு சொல்லியிருக்காங்க. இந்த எல்லாவற்றிற்கும் திட்டமிடல் எங்க இருக்கு? பிரெயின்ல. உங்களுடைய brain system, entire brain system வந்து குரு.
ம்.
அங்கதான் திட்டமிடல் நிகழும். உங்களுடைய அறிவு அங்கதான் பயன்படும். இப்போ இந்த மூளை இறப்புன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்.
இப்ப குரு செத்துட்டாரு அப்படின்னா இந்த உடம்பு இருக்கு, எந்த யூஸும் கிடையாது. அப்போ குரு தான் உங்களை இயக்கக்கூடிய தன்மை. அதனால்தான் அவனுக்கு இயற்கை சுபர்னு சொன்னான். அவன் தான் திட்டமிடுகிறான். எதை திட்டமிட வேண்டும், எப்படி திட்டமிடணும், நல்லதா கெட்டதா எதுவானாலும் அவன் தான் திட்டமிடுது. இப்ப இந்த brain system, entirely brain system வந்து குரு. பிரெயின் சிஸ்டத்தினுடைய தன்மைகளை மெடிக்கல்ல என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அது குருவினுடைய காரகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஒரு புத்திரத்தை கொடுப்பது ஆணாக இருந்தால் சுக்கிலமும் பெண்ணாக இருந்தால் சுரோனிதமும் சொல்றாங்க. சுக்கிலமும் சுரோனிதத்தினுடைய உருவாக்கத்தை தீர்மானிப்பது யாரு? பிரெயின். அதுல இருந்து சைட்ல வருது, அப்புறமா தனியா ஒரு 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 வேரியேஷன் வருது. ஆனா இது மூளை. இப்ப திட்டமிடக்கூடிய விஷயங்கள் மூளை சேமித்து வைத்திருக்கும். நம்ம முதல்ல சொன்னோம், மனம், புத்தி, அறிவு, சித்தம், இந்த நான்கு விஷயங்களும் இயங்குவது மூளையில. இந்த மூளைக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை சேமித்து வைக்கக்கூடிய கெப்பாசிட்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? உங்களுடைய ஸ்டோரேஜ் சிஸ்டம். இப்ப நம்ம மொபைல்ல கேட்கிறோம், ஒரு 2 GB இருக்கு, 10 GB இருக்கு, 50 GB இருக்குன்னு, இது ஸ்டோரேஜ் சிஸ்டம். இந்த ஸ்டோரேஜ் சிஸ்டம் தான் ketu. அந்த ketu வலுவாக இருக்கிறவங்க பாருங்க, புராதான விஷயங்கள், உங்கள் மூலத்தை தோண்டுவது, உங்களை புராதான விஷயங்கள், இதிகாசங்கள், இதை பற்றி தேடல்கள்ல இருப்பாங்க. அது எவ்வளவு ஸ்டோரேஜ் உங்களுக்கு இருக்கு, உங்களுடைய கெப்பாசிட்டி அதிகம், நிறைய வச்சுக்கலாம். லக்னத்துல ketu இருக்கிறவங்க அதிகமா குழம்புவதற்கு காரணம் இதான். ஏன்னா அவங்களுக்கு ஸ்டோரேஜ் ரொம்ப அதிகம். சிலது எரேஸ் ஆகாது, மைனஸ் ஆகாது. அவங்களோட ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி அதிகம். அந்த ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி எப்படி செயல்படுது, எல்லா பிளானிங்கும் பிரெயின் சிஸ்டம் தான். அது குரு. இப்ப இந்த ஸ்டோரேஜ் சிஸ்டம்ன்றது ketu, முழுக்க முழுக்க ketu. உள்ள இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் சிஸ்டம் முழுக்க முழுக்க. அதுக்கு நிறைய சொல்றாங்க, கேவிட்டிஸ் அது இதுன்னு பயாலஜிக்கலா நிறைய சொல்றாங்க. நான் என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சிக்கு இத்தனை ஆண்டு காலமாக நான் எடுத்த விஷயங்களை மட்டும் நான் பகிர்கிறேன்.
ம். ம்.
இது மக்களுக்கு போய் சேரணுன்ற ஒரு விஷயக்காக. இப்ப அடுத்து சுக்கிரன். இப்ப சுக்கிரன் வருகிற பொழுது நம்ம கிரகக்காரங்கள் என்ன சொல்லியிருக்கோம்? ரொம்ப சந்தோஷமானவர், ஆடம்பரம், அலங்காரம், விஷயம், காதல், எல்லா விஷயத்துக்கும் சொல்லியிருக்கோம். இதற்கு என்ன தேவைன்னு பாக்குறாங்க. அப்ப பார்க்கிற பொழுது ஒருத்தன் சந்தோஷமா இருக்கணும்னா எல்லா விஷயமும் அவனுக்கு நிறைவா நடக்கணும் அப்படின்னும் போது இதுக்கு பயாலஜிக்கலாக பீனல் கிளாண்ட்.
ம். Pineal gland. ம்.
இந்த பீனல் கிளாண்ட் ஒன்னு உங்களுடைய டிஎன்ஏ சிஸ்டத்தை மெயின்டைன் பண்ணுது, இன்னொன்னு உங்களுடைய உற்பத்திக்கு உண்டான காரணங்களை நிகழ்த்துது,
Reproductive system. ஆ.
Reproductive system இது நிகழ்ந்துட்டே இருக்கு. இதை விட மிக முக்கியமான விஷயம் பீனல் கிளாண்ட் நிகழ்த்துது. இங்கதான் சூரியனும் சந்திரனும் வந்துருவாங்க, சரிங்களா? காலையில் வெளிச்சத்தில் சூரியன் பிறக்கிற பொழுது சென்ட்ரடின்ற ஒரு ஹார்மோன் சுரக்குது. அது உங்களை செயல்பட வைக்கும், ஆக்டிவா இருக்க வைக்கும் சென்ட்ரடின்.
ம். ம்.
இதே மாலை வந்ததுக்கு அப்புறம் மெட்டாடின் சுரக்கும். மெட்டாடின் சுரந்தா அது என்ன வரும்? தூக்கம் வரும். இந்த ஒன்னை வச்சே ஜாதகம் உண்மைன்னு சொல்லிடலாம்.
ம்.
சூரியன் சந்திரனுடைய தன்மைக்கு தகுந்தாற்போல் உன்னுடைய பீனல் கிளாண்ட் வேலை செய்யுது.
நிச்சயமா.
உன்னுடைய பீனல் கிளாண்ட் வேலை செய்யலன்னா, நிலைப்பாட்டுல இல்லைன்னா உங்களுக்கு பகலும் தெரியாது, இரவும் தெரியாது.
ம். நேத்து இரவு ஆரம்பிச்சு இன்னும் பகல் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
பேசிட்டு இருக்கோம் நம்ம.
ஆமா. 12 மணிக்கு ஆரம்பிச்சோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, ரெண்டாயிட்டு இன்னும் பேசிட்டு இருக்கோம்.
மணி 2 ஆயிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆமா.
அப்போ இந்த பீனல் கிளாண்ட் ஒன்று மட்டுமே ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், உங்களுடைய இரவு பகல் தன்மைகள், நீ செயல்படணுமா வேண்டாமா, இதை டிசைடு பண்றது பீனல் கிளாண்ட்.
ம்.
இந்த சென்ட்ரடின் மெட்டாடின்ல 2-3 வகைகள் இருக்கு. சென்ட்ரடின்ல 2 வகையா சுரக்குது, மெட்டாடின்ல 2 வகையாக சுரக்கிறது. இதெல்லாம் பயாலஜிக்கல் ரீதியாக நம்மளுக்கு அவ்வளவு பெரிய டெப்த் தேவையில்லை, மேலோட்டமாக எடுத்துக்கொண்டால் போதுமானது.
ம்.
இந்த மெட்டாடின் கரெக்டா சுரக்கிற பொழுது உங்களுடைய பாடி ரெஸ்ட் எடுக்குது. மறுபடியும் ரெஸ்ட் எடுத்து வெளிச்சம் காலையில சூரிய உதயம் வருகிற பொழுது மறுபடியும் சென்ட்ராடின் சுரக்குது.
ம்.
இந்த இரண்டு தன்மைகளும் சரியான நேர்கோட்டில் அமைகிற பொழுது உங்களுடைய மனம், உங்களுடைய பிளட் சர்க்குலேஷன், உங்களுடைய தாட் லெவல் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கும். இதை மெடிக்கல் ரீதியா சொல்றான், நான் சொல்லல. ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கீங்களா, அதுவா இருக்கீங்களா, என்ன பண்றாங்க, தூக்க மாத்திரை கொடுத்து தூங்க வைக்கிறாங்க, மெட்டாடின் அதிகமா சுரக்க வைக்கிறாங்க. அதான் நடக்குது. இல்லைன்னா உங்களோட பிரெயினை ஸ்டாப் பண்ணுவாங்க.
நீங்க பாரம்பரியத்துல எடுத்தீங்கன்னா வேதத்துல என்ன சொல்லியிருக்காங்க, மத்தியானம் தூங்கக்கூடாது, உனக்கு தூங்கும் நேரமே இரவு தான், மத்தியானம் தூங்கணும்னா அது பாவம் அப்படின்னு அவங்களுக்கு புரிஞ்ச மொழியில அதை ஒண்ணு சொல்லியிருக்காங்க.
இரவு தான். அப்போ இந்த சென்ட்ராடின் மெட்டாடின் இந்த ரெண்டு தன்மைகளையும் பீனல் கொடுக்கிற பொழுது இயல்பாகவே அந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில எல்லா அவனுடைய பாடியில நடக்கக்கூடிய ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் பர்ஃபெக்டா இருக்கிறதுனால அவனுடைய ஸ்பெர்ம்ல இருந்து எல்லாமே இயல்பாக தூண்டப்படுகிறது. இயல்பான இயற்கையான இனப்பெருக்க தத்துவமான காமம் இயல்பாகவே அவன் உடம்புல இருக்கும். அது குறைதா கூடுதான்றதை இந்த ரெண்டு தான் டிசைடிங் பண்ணும் ஃபேக்டர்ஸ்.
ம்.
சார், இன்னும் நம்ம ஆளுங்க ஜோதிடத்துல இதை தாண்டி பயணித்து இருக்கிறான். இந்த பீனல் கிளாண்ட் வந்து நீங்க மெடிக்கல்ல எடுத்துட்டீங்கன்னா சென்ட்ராடின் மெட்டாடினோட நிறுத்திட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நம்மால் அதுல என்ன சொல்றான்னா சுக்கிரன் வக்கரமானால்னு ஜோதிடத்துல சொல்றான்.
ம். ம்.
சுக்கிரன் வக்கரமானால்னா அது கொஞ்சம் மாறுபட்டு நடக்கும், retrograde ஆயிடுச்சுன்னா மாறுபட்டு நடக்கும்னு சொல்றான்.
retrograde ஆயிடுச்சுன்னா. ஆ. ம்.
அதுல என்னடான்னா இதுல கொஞ்சம் வேற ஏதாவது கெமிக்கல் டெபாசிட்ஸ், கால்சியம் இந்த மாதிரியான டெபாசிட்ஸ் உள்ள போகிற பொழுது இந்த பீனல் கிளாண்டோட ஃபுல் எஃபிஷியன்சி உங்களுக்கு கிடைக்காது.
ம்.
அதான் சுக்கிரன் வக்கரம்.
ம்.
அஸ்தமனம் ஆயிட்டாலும் ஒரு விஷயத்த சொல்றான் ஜோதிடத்துல. அப்படின்னா இந்த ரெண்டு சிஸ்டமும் நின்னுடும், பர்ஃபெக்டா வேலை செய்யாது. ஒண்ணு அதிகமா தூங்குவான், இல்ல அதிகமா வேலை பார்ப்பான், ரெண்டுமே பிரச்சனை.
ம்.
இப்ப நீங்க நெட்ல போட்டு பாருங்க, நீங்க இந்த பீனல் கிளாண்டோட நிலைப்பாடுகளை சொல்லுகிற போது கடைசியில என்ன பண்ணா still experiment going on with the animals போட்டுறான்.
ம். ம்.
இன்னும் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த இரண்டு நிலைப்பாடுகளை தவிர. ஆனால் நம்முடைய ஜோதிடத்துல இதை தாண்டி பயணப்பட்டிருக்கிறான். வக்கரத்துக்கு போயிருக்கான், நீசத்துக்கு போயிருக்கான். அது என்ன மாதிரியான செயல்படும் ஆனா காரகத்துல சொல்லியிருக்கான். எங்க ஆளுங்களுக்கு அந்த டைம்ல இந்த அளவுக்கு அறிவு இல்லை, மருத்துவ அறிவு, ஜோதிட அறிவு இல்லை. இன்னைக்கு நிரூபணங்கள் இருக்கிறது, நீங்க ப்ரூவ் பண்றீங்க.
ம்.
அன்னைக்கு அவனுடைய அறிவுக்கு தகுந்தாற் போல அவன் வக்கரம், நீசம், உச்சம் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கான்.
ம்.
ஆனால் செயல்பாடு தான்
ஆட்சி ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காங்க.
ஆட்சி ஏதோ ஒண்ணு சொல்றான். ஆனா இதுதான். இப்ப சுக்கிரன் ஆட்சியாக இருப்பவர்கள் பீனல் கிளாண்ட் ஈக்குவலா வேலை செய்யும். மெட்டாடின் சொல்றது ஃபர்ஸ்ட் கிளாஸா தூங்குவான். நீங்க சுக்கிரனை பாத்துருக்கீங்களா?
ம்.
எங்க படுத்தாலும் நிம்மதியா இருப்பாங்க, தூங்குவாங்க, ஜம்முன்னு இருப்பாங்க, காலைல எழுந்து ஆக்டிவா இருப்பான், அவனை பிரசன்ட் பண்ணிப்பான், ஹாப்பினஸா இருப்பான். அப்ப சென்ட்ராடின் மெட்டாடினும் ஈக்குவலான பர்சன்டேஜ்ல பர்ஃபெக்டா எஃபிஷியன்டா வேலை பார்த்தா இது நடக்கும்.
ம்.
இது பீனல் கிளாண்ட் முழுக்க முழுக்க சுக்கிரன்.
ம்.
இப்ப வாழ்க்கை பற்றிய பிடிப்பு தான் நம்ம சுக்கிரன் சொன்னோம்.
ம்.
அடுத்து ஒரு முக்கியமாக பார்த்தல், புரிந்து கொள்ளல், வெளிப்படுத்தல்னு ஒரு விஷயம்.
ம். புதன் கம்யூனிகேஷன்.
புதன் கம்யூனிகேஷன் அது வேணும்ல, அதுக்கு பிட்யூட்டரி கிளாண்ட்.
ஆ. ஆ. ம்.
இது ரெண்டுமே பிரெயினோட அண்டர் சிஸ்டத்துல இருக்குது, மூளையினுடைய அடிப்பகுதியில் இருக்கு ரெண்டுமே.
ம்.
இது இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் நீங்க இப்ப நம்ம கம்ப்யூட்டர்ல ஒரு ஃபைலை தட்டுறோம், டக்குன்னு ரெட்ரீவ் பண்ணி கொண்டு வருது இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஒரு பார்த்த விஷயத்தை உடனே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நிலைகடைகள்ல இருந்து வெளியில கொண்டு வந்து சேர்ப்பது பிட்யூட்டரி. பெண்களினுடைய மாதவிடாய் சர்க்கிள டிசைட் பண்றது பிட்யூட்டரி. பிட்யூட்டரி இல்லைன்னா உங்களால எந்த விஷயமும் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு டூல் அது, பிரெயின்ல இருந்து ஒரு சிஸ்டத்தை ரெட்ரைவ் பண்ணி கொண்டு வர டூல் அது பிட்யூட்டரி கிளாண்ட். செயல்பாடு தத்துவங்கள்ல நம்ம ஆளுங்க இப்ப உடல் கூறு தத்துவங்களை நம்ம கண்டுபிடிச்சு அன்னைக்கு முன்னாடி மூணே விஷயத்துல கண்டுபிடிச்சிட்டாங்க. வாத நாடி, பித்த நாடி, சிலோத்தம நாடி, இந்த மூணை வச்சே கண்டுபிடிச்சாங்க. இந்த மூணுக்கு மருத்துவங்கள் சொன்னாங்க. அப்ப இந்த ஜோதிடத்துல இதே மூணு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாதம், பித்தம், சிலோத்தமத்தை ஜோதிடத்தை எப்படியே சொல்லியிருக்கிறாங்க. சரராசி, ஸ்திரராசி.